Hi friends, Bigg Boss Tamil season 9 day 44. Day 44 நீங்கள் எடுத்தோடனே என்ன பண்ணால் ஒரு சாங் போட்டார். சாங் போட்டு முடிச்சுட்டு பிக் பாஸ் வந்து டாஸ்க், இந்த வாரம் ஃபுல்லாக ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அது என்னன்னா சோறு, சோப்பு, மாப்பு அப்படின்னு ஒரு 3 டீமாக பிரிக்கணும். அந்த 3 டீம் வந்து என்னன்னா, ஒரு டீம் வந்து கிச்சன் வந்து என்னன்னா கிச்சன் சாப்பாடு சமைக்கிறது, கிளீனிங், அப்புறம் வாஷ் வந்து இன்னொரு டீமு, அப்புறம் இன்னொரு டீம் வந்து ஹவுஸ் கிளீனிங். இந்த மாதிரி 3 டீமும் பிரிச்சாரு. அந்த டீமோட பேர் அப்படின்னா என்னென்னா, ஒன்று வந்து சாம்பார் ஸ்குவாட், இன்னொன்று வந்து மோப் மாயாவிஸ், இன்னொன்று வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ். ஸோ இந்த 3 டீமாக பிரிச்சது. அந்த 3 டீமும் ஒவ்வொரு டீம்லேயும் 5 பேர் இருப்பாங்க. 5 டீம் வந்து இருக்கணும். அவங்க வந்து என்னென்னா வின் பண்ண ஒவ்வொரு எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து மற்ற டீமுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கணும். 1லேருந்து 5 பாயிண்ட்ஸ் வரையும் கொடுக்கலாம். அதை பேஸ் பண்ணி அன்றைக்கி எண்ட் ஆஃப் the டே யார் வின்னர்னு பார்ப்பாங்க. அப்புறம் கடைசியாக அந்த வார வீக்கெண்டில் பார்ப்பேன் எந்த டீம் வின் பண்ணிச்சு, அந்த டீமில் உள்ளவங்க வந்து தலையாக போவாங்க. அதுக்கு வந்து ஒன்றும் ஒவ்வொரு நாளும் வந்து ரிவார்ட் கிடைக்கும். ஸோ அப்படி தான் ஒன்று பண்ணார். சாம்பார் ஸ்குவாடில் வந்து எல்லாம் பெண்கள் ராஜ்யமாக இறங்கிட்டாங்க எல்லாரும். Kani, Paru, Sandra, Divya and Viana. Mop மயாவிஸில் வந்து Kamu, Kemi, Prajin, Vikram and Subi. Flush ஃபைட்டர்ஸில் வந்து அமித், கானா, Aurora, Ramya அண்ட் சபரி. அப்போ எஃப்ஜே பிக் பாஸ் கேட்டாரா, எஃப்ஜேவும் போய் சேர்ந்துக்கிட்டாரு ஃப்ளஷ் ஃபைட்டரில். கேம் ஆரம்பிச்சாங்க. கேம் ஆரம்பிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க, கொஞ்சம் என்டர்டெயினாக இருந்தது. அதை முடிச்சுட்டு பிக் பாஸ் சொன்னார், ஓகே இப்போ வந்து நீங்கள் ஒரு லீடர் சூஸ் பண்ணலாம் உங்கள் ஏஜ் டீம் அப்படின்னு சொன்னப்ப மோப் மாயாவிஸ் வந்து Vikram சூஸ் பண்ணாங்க. ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து ரம்யா சூஸ் பண்ணாங்க. Sandra வந்து கிச்சன் டீம். ஸோ இந்த கேம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஓடுனுச்சு. ஆனால் இந்த இதில் வந்து ஸ்பாய்லர் வந்து மறுபடியும் அகைன் யாருன்னு பார்த்தா Paru. அவங்க வந்து வாயை திறந்து யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அது தப்பு இது தப்பு அஃபென்சிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க எதை வேணாலும் சொல்கிறாங்க, யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மூவ் பண்ணுறாங்க. சும்மா ஒரு கிளி ஜோசின்னு ஆரம்பித்தாங்க. அரோரா வச்சு எல்லா பர்சனல் வெஞ்சன்ஸையும் கொட்டினாங்க. அப்புறம் Kamu வந்து எத்தனை புருஷன் ஒரு கேள்வி கேட்டாராம், அதை ஒரு பிரச்சனை கொண்டு இழுத்துட்டாங்க. அப்புறம் சபரி வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தார், கோலமாவுன்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு பிக் பாஸ். அது என்னன்னா ஒருத்தரும் டங்கில் மாவு அள்ளிட்டு போய் அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கடைசியாக ஒரு பவுலில் ஃபில்அப் பண்ணணும். அதில் அந்த டீம் அதிகமாக ஃபில்அப் பண்ணாங்களோ அவங்க தான் வின்னர். அதுலேயும் வந்து மோப் மாயாவிஸ் தான் வின் பண்ணாங்க. அப்புறம் வந்து டீம் கொடுத்தாங்க, அந்த பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி 5 பாயிண்ட்ஸ் கிடச்சி. ஸோ நேற்று பார்க்குறப்ப இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அதுலேயும் வந்து எஃப்ஜே கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறாரு, சில பாயிண்ட்ஸ் கரெக்டாக பண்ணுறாரு. என்னென்னா பிரேக், இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் திருவிழா அப்படின்னு சொன்னார் பிக் பாஸ். அப்படின்னா என்னன்னா நோ பிரேக். இன்னைக்கு வந்து கொஞ்சம் என்டர்டெயினாக இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து இந்த Paru மட்டும் வாயை அடக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க. அப்படி இல்லாட்டி என்ன சொன்ன பிக் பாஸ் வந்து ஒரு வார்னிங் கொடுத்து இப்படி வாயை பேசாமல் ஒரு ஜிப் பண்ணி அப்படியே உட்கார வச்சிருங்க Paru, கேம் நல்லா நடக்கும் அப்படின்னு. இதில் வந்து Sandra கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறேன்ட்டு அப்பப்போ பண்ணுறாங்க. ஈவன் Vikram வந்து ஒரு டாஸ்க் செய்ய போகிறேன்னு சொன்னப்ப ஒரு கோஆப்ரேஷனே இல்லை. இதே தான் முன்னாடி போன வாரம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். சரி, நாளைக்கு என்னன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.